படைத்தல் காத்தல் அழித்தல் சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கு முதல்வராக விளங்கும் ஸ்ரீ கைலாசபதி முக்கன் பொறியில் அவதரித்து பக்தர்களை காத்து துஷ்டர் அழிக்கும் பொருட்டு ஆறுமுகத்துடன் கூடி ஓர் உரு அமைய பெற்று என் அன்னை பராசக்தியால் கொடுக்கப்பட்ட வேலாயுதத்தை கையில் தாங்கி கண்டமாதனாடு வப்பையடைந்து நவ வீரகுலம் திருவிளையாடல் செய்து தந்தைக்கு உபதேசம் செய்து தேவ சேனாதிபதி என்று பட்டம் பெற்று தெய்வயானை மணந்து அடியாரில் கல்விருந்து ஆறுபடி விடம் மறந்து இக்கழுக்கு அவசர தெரிவித்திருக்கிறேன். வீணாக நாரதர் வருவார் எதிர்பார்ப்பு காத்துக் கொண்டிருக்கிறேன். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் பின்னே என்பதை போல அதுக்கு முன்பாக சின்னஞ்சிறு பெண் போலே சித்தாடை இடை உடுத்தி சிவகங்கை குலத்தருகே சிதூர்க்கை சிரித்திருப்பார் சின்னஞ்சிறு பெண் போலே. அண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது,
அன்னவளின் கண்ணழகை பேசி முடியாது,
பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது.
பேரழகுக்கிணையாக ஒன்றும் கிடையாது.
சின்னஞ்சிறு சின்னஞ்சிறு பெண் போலே சித்தாடை இடை உடுத்தி சிவகங்கை குலத்தருகே சிதூர்க்கை சிரித்திருப்பார் சின்னஞ்சிறு பெண் போலே. மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி இன்பம்
மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி,
இன்பமெல்லாம் தருவாள் எண்ணமெல்லாம் நிறைவாள்,
இன்பமெல்லாம் தருவாள்
எண்ணமெல்லாம் நிறைவாள். சின்னஞ்சிறு பெண் போலே சித்தாடை இடை உடுத்தி சிவகங்கை குலத்தருகே சிதூர்க்கை சிரித்திருப்பார் சின்னஞ்சிறு சின்னஞ்சிறு பெண் போலே.
தலைவா உன் புகழ் பாடும் அறுபடை வீடு, தலைவா உன் புகழ் பாடும் அறுபடை வீடு,
நீ விளையாடு விளையாட்டில் உனக்கில்லை ஈடு.
விளையாடும் விளையாட்டில் உனக்கில்லை ஈடு.
மலை நின்ற திருக்குமரா மாமருகா, தமிழ் கலை தந்த தவச்செல்வா வேல்முருகா, வேல்முருகா, மலை நின்ற திருக்குமரா மாமருகா. அலை பாயும் மனதாவும் உன்னிடம் நாடும்.
அலை பாயும் மனம் யாவும் உன்னிடம் நாடும்.
அலை பாயும் மனம் யாவும் உன்னிடம் ஆடும். உந்தன் இளையான பேரின்ப நிலை வந்து கூடும்.
நிலையான பேரின்ப நிலை வந்து கூறும்.
மலை நின்ற திருக்குமரா மாமருகா, தமிழ் கலை தந்த தவச்செல்வா வேல்முருகா, வேல்முருகா, மலை நின்ற திருக்குமரா மாமருகா. முருகா, நீர் கொண்ட சடபடியும் நெற்றி விழிகளில் குதித்து சீர்கொண்ட சரவணத்தில் செங்கமடவதை தவழ்ந்து கார்த்திகை விளைப்பாடு கௌரி விளைப்பாடு உண்டு ஆத்திரை கடலில் சென்று அசுர குணங்களை துளைத்து தேவர்களை சிரமிட்டு தெய்வ படப்படி வளர்ந்து மூவர்தல வீச்சிருக்கும் திருத்தணிவால் முருகா, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, சண்முகா, சரவணா, அகிலம் போற்றும் ஆறுமுகா, உலகத்தை வலம் வந்து தன் அண்ணாவிற்கு பிரதிநிதித்த ஐயனே கொக்கரக்கடை துளைத்த ருக்கரத்து வேளா எனது ஆவியில் தோழா நாதனின் பணிவனான்.
ஆகட்டும். இனிதான சுரையான இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே, இனிதான சுரஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே.
எனதாம குயர்வான தவயோகியே, இனிதான சுரஞான இசை மேதையே.
மனிதாபிமானத்தை நாரதரே,
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை கனிவான கோலத்தை பணிவோடு வர வேண்டும் மகரிஷியே.
பணிவோடு வர வேண்டும் மகரிஷியே.
இனிதான சுரஞான இசை மேதையே, எனதோம குயர்வான தவயோகியே, இனிதான சுரஞான இசை மேதையே. எவ்வளவு சஞ்சாரியே, தாங்கள் வந்த விஷயம் என்ன?
முருகா, வருகின்ற மார்க்கத்தில் அற்புதமான கனிவொன்றை கண்டேன். கண்டவுடனே முருகா அர்ப்பணம் என்று சொல்லிவிட்டு தாங்களை காண்பதற்கு ஓடோடி வந்திருக்கின்றேன்.
அப்படியா?
ஆமுருகா, ஆமுருகா, அதனால் ஆமுருகா,
ஏற்கனவே கனி கொண்டு வந்தீர்கள், இப்பொழுது கனி கொண்டு வந்திருக்கிறீர்கள். அந்த கொண்டு வந்த கனிக்கும் கண்டு வந்த கனிக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது?
அன்றைக்கு கொண்டு வந்த காரணத்தால் பழனி பழனி என்று சொல்லக்கூடிய சிறப்பு ஸ்தலம் கிடைத்தது. அது ஒரு பெரிய வீடு.
ஆமா,
இன்னைக்கு கண்டு வந்த காரணத்தால இது ஒரு சின்ன வீடு.
என்ன இருந்தாலும் நாரதர் சொல்லுகின்ற நாரதர் கழகம் நன்மையில் முடிந்தாலும் நாரதர் கழகம் கழகமாக இருந்தாலும் நன்மையில் தான் முடியும்.
ஆமுருகா
ஆகவே தாங்கள் கொண்டு வந்த கனியின் சிறப்பை
சொல்லுகிறேன். கற்பனைக்கு வேலி தந்து முருகா கால் சதங்கை போட்டு வைத்து கால் சதங்கை போன இடம் இந்த கடவுளுக்கும் தெரியலையோ. ஆ முருகா முருகா முருகா, மாங்கனிக்கும் தேன்கதலி
மான்கணிக்கும் தெங்கதலி,
வங்கனிக்குமே இனிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா. முருகா முருகா முருகா.
முடியே சாய்க்கமென முடியே, சாய்க்கமென முடியே,
சாக்கியமென்ன மொழியே, கடையின் சாக்கியமென்ன மொழியே.
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் பட்சித்திடாதோ சொல்வீர்.
பச்சைகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் பச்சமுடனே செல்வீர்.
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் பட்சித்திடாதோ செல்வீர்.
பச்சைகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் பச்சமுடனே செல்வீர்.
நாரதரே, தாங்கள் கண்டு வந்தது கனியா கன்னியா?
முருகா முருகா, சகலமும் அறிந்து உங்களுக்கு தெரியாத விஷயம் உங்களுக்கு கிடையாது. ஆதியில் அமிர்தவல்லி சுந்தரவல்லி சொல்லக்கூடிய மாத்திர வாக்கு கொடுத்தீர்கள். மூத்தவளை மனமுடித்தீர்கள். இளையவள் சுந்தரவழியாகப்பட்டவள் சுதந்திரமாக வளம் வந்து கொண்டிருக்கிறார். ஆண்டவனை காதல் மனம் என்கிற கடிமனம் இருந்து எங்களுக்கு மட்டுமாது எல்லா மக்களுக்கும் அருள் கடாட்சி செய்து மாரிமகன் மாறி வழங்க வேண்டும்.
அப்படியே சென்று வருகிறேன்.
அப்படியா இதை பூரா அவுத்து போட்டு அன்னவளோ வேடுபுரத்தில் பிறந்திருக்கக்கூடிய காரணத்தால இந்த கருமாரி மகன் வேடனாக ஒரு மாதிரி முடிவாக காதல் மனம் என்கின்ற கடிமனம் புரிந்து எங்களுக்கு அருள் காட்சி கொடுக்க வேண்டும்.
எப்படியே சொல்லலாமா?
முருகா.
அப்படியே வருகிறேன்.
சென்று வாருங்கள். சென்று வருகிறேன்.